الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد كلما ذكره ذاكرون، وصل على محمد كلما غفل عن ذكر الغافلون. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين وبراحم المساكين برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم أعتقنا من النار وادخل الجنة يا رب العالمين. اللهم أعتقنا من النار وادخل الجنة يا رب العالمين. اللهم أعتقنا من النار وادخل الجنة يا رب العالمين. اللهم افتح لي فيه أبواب فضلك وأنزل على فيه بركاتك ووفقني فيه الموجبات مرضاتك وأسقي فيه موجبات جناتك يا موجب دعوة المضطرين. يا الله யா அல்லாஹ், கிருபை உள்ளவனே யா அல்லாஹ், மன்னிப்பை வழங்கக்கூடியவனே யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எம் தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எம் சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீடித்த ஆயுளை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பரிசுத்த வானங்களின் இறைவனே யா அல்லாஹ், எங்களுடைய தவறுகளை மன்னித்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய கஷ்டத்தை போக்குவாயாக யா அல்லாஹ். உன்னுடைய ரஹ்மத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எல்லாரும் உன்னுடைய அடியாளர்கள் யா அல்லாஹ். இந்த அடிமையுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கஷ்டத்தை போக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு உடல் ஆஃபியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எத்தனையோ மக்கள் ஏழ்மையால் வாடுகிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு வளமான வாழ்க்கையை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ ஏழை குமர்களுக்கு திருமணமாகாமல் இருக்கிறது யா அல்லாஹ். அவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு அழகான வாழ்க்கையை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய சக்கராத்தின் நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்லி எங்களுடைய நாவில் எங்களுடைய நாவில் மொழிபெயர்க்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை எங்களை படுக்கையில் போட்டு கஷ்டமான மௌத்தை எங்களுக்கு கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு முத்தகீன்கள், ஷாலிஹீன்கள், சுஹதாக்கள் போன்ற நல்லடியார்களின் நல்ல மௌத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய கபரில் நெருப்பில் நிரப்பி வை சோதனையை செய்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கபரில் சொர்க்க பூஞ்சோலை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் வட்டியை வாங்கி சாப்பிடாமல் வட்டியும் கொடுக்காமல் வாழ்வதற்கு கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு வறுமையை தந்து சோதனை சோதனைப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், மக்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மறுமை நாளன்று யா நப்சி யா நப்சி என மக்கள் தவிக்கும் அந்த நாளில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை மறுமையில் நன்மைகளின் ஏடுகளை வலது கையால் பெறுகிற பெறுகின்ற நல்லடியார்களின் கூட்டத்தில் ஒருவராக எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகில் செய்த பாவங்களை சுமந்து ஜஹன்னம் என்னும் கொடிய நரகத்தை நுழைகின்ற பாவிகளின் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இல்மை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஈமானை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹிக்மத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு சகத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு சலாமத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஹ்மத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கொடுத்ததை எவராலும் தடுக்க முடியாது யா அல்லாஹ். நீ தடுத்ததை எவராலும் கொடுக்க முடியாது யா அல்லாஹ். அந்த உறுதியான ஈமானுடன் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். உன்னோட பொருத்தத்தை நாடி அழுது கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், சொர்க்கத்தை ஹலாலாக்கி நரகத்தை ஹராமாக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்தில் விசாலமாக்கி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் நோட்டு நோன்பில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அந்த தவறை திருத்தி எங்களுக்கு அந்த நோன்பை முழுமையாக எங்களுக்கு ஆக்கி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், நரக நெருப்பின் சோதனையை விட்டும், நரக நெருப்பின் வேதனையை விட்டும், கபரின் வேதனையை விட்டும், கபரின் சோதனையை விட்டும், செல்வத்தால் ஏற்படும் குழப்பத்தின் தீங்கை விட்டும், வறுமையால் ஏற்படும் குழப்பத்தின் தீங்கை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்தில் கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னோட திருப்பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய சொர்க்க உன்னுடைய சொர்க்கத்தில் நுழையக்கூடிய ஒரு நல்லடியாராக நல்லடியானாக எங்களை மாற்றி தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். அதில் நுழையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாளை மறுமையில் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நிற்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் துவாக்களை கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்க மறந்த எல்லா துவாக்களையும் கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு எதுவெல்லாம் தேவையோ அத்தகைய எல்லா தேவைகளையும் நீ நிறைவேற்றி வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடத்தில் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொல்லி சொல்லியிருந்தார்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய துவாக்களை அனைத்தும் கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய புனிதமிக்க நேரத்தில் இஃப்தாருடைய நேரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த நேரத்தில் துவா கேட்டால் கபூலாகும் என்று சொன்னாயே, அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அமர்ந்து கொண்டே கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் துவாக்களை கபூலாக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் இறுதிப்பத்தில் அமர்ந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னிடத்தில் நாங்கள் துவா கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை அனைத்தும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை அனைத்தும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் துவாக்களை கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இத் ஹதைத்தனா ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். صلى الله تعالى سلام على خيرك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.